எல்லா இசை அமைப்பாளர்களுக்கும் ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து ஒரு BMW மெர்சிடிஸில் போடக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுத்தவர் மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்கள். எனக்கு பாட்டு பிச்சியம், தமிழ் பிச்சியம் முதல் முதலாக போட்டவர். அவர் இல்லாமல் அதுக்கு முன்ன நிறைய நிறைய மேதைகள் இருந்தாங்க. மாமா கேவியும் என் சாதாரணமான ஆள் இல்லை. அப்புறம் வந்த இளையராஜா சாதாரணமான ஆள் இல்லை, ரெஹ்மான் சாதாரணமான ஆள். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பண்ணுறவங்க இருக்காங்க. இருந்தாலும் மூத்தவங்க நமக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்டவங்க இவங்கெல்லாம் வந்து. அதில் முக்கியமாக வந்து எங்கள் அப்பா விஸ்வநாதன் சார் பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? Great, great.
தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா, அவள் காட்டும் அன்பிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா.